பங்களாதேஷில் உள்ள இந்துக்கள் உள்ளிட்ட ஏனைய மதங்களை சேர்ந்தவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு கோரி ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான அலுவலகத்துக்கு முன்பாக சாத்வீக போராட்டம் ஒன்று இன்று நடத்தப்பட்டது. உலக இந்து அமைப்புகள் சங்கம் இந்த சாத்வீக போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது.
ஐக்கிய நாடுகளின் கொழும்பு அலுவலகத்துக்கு முன்பாக இன்று நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை இந்த சாத்வீக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பங்களாதேஷில் உள்ள இந்து, பௌத்த, கிறிஸ்தவ மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு வலியுறுத்தும் ஸ்லோகங்கள் அடங்கிய பதாதைகளையும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காட்சிப்படுத்தினர். சாத்வீக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றையும் ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்திடம் கையளித்தனர்.
அங்கே பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய இந்துக்களுடைய குடியிருப்புகள், வீடுகள் அழிக்கப்பட்டுள்ளன.
உலகம் முழுதும் வியாபித்திருக்கும் சிறுபான்மையினருக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது என்பதை நோக்கி தான் எங்கள் கடிதம் அங்கே இருக்கிறது. அதை அவர்களிடம் கையளிக்கும் பொழுது அதை எடுத்துக்கொண்டு அவர் அதற்கான சரியான முடிவுகளை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில் இந்த ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஐக்கிய நாட்டு சபை ஊடாக அவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும்.